காவியம் பாடவா காதலே. குழந்தை குழந்தை செல்லம், குழந்தை கண்ணு.
என்னது குழந்தை கண்ணா? பாசம் ரொம்ப பாயாசம் மாதிரி போயிட்டு இருக்கு. சித்தி வாங்க சித்தி. என்ன சித்தி ரொம்ப பாச பொங்கலா இருக்கு, பாயாசம் ஆயிராமே.
ஏன்டா குழந்தை செல்லம் இப்படி பேசுறா? பாசம்னா சித்தி, சித்தினா பாசம். சித்தி உன் மேல ரொம்ப பாசம் வச்சிருக்கேன்டா.
ஆ சரி சித்தி, என்ன வாங்கிட்டு வந்திருக்கே? பரோட்டா வாங்கிட்டு வந்தீங்களா?
அது வந்துடா செல்லம், பரோட்டா இந்த டைமுக்கு எப்படி போடுவாவ? சாயங்காலம் தான் போடுவாங்க. கேட்டுட்டு தானே வந்தேன்.
சரி சித்தி, அப்படின்னா முட்டை பிரியாணி வாத்து பிரியாணியாவது வாங்கிட்டு வந்தீங்களா?
செல்லம், முட்டை பிரியாணி வாத்து பிரியாணி தானே உனக்கு வேணும். சித்தி என் கையால உனக்கு செஞ்சு தரேன்டா. சித்தப்பா பிள்ளைக்கு ஹோட்டல்ல இருந்து எதுவும் வாங்கி கொடுக்காதேன்னு சொல்லி ஏசுனாவ.
அப்படியே சித்தி, ஆண்டி சித்தப்பா அப்படிதான் சொன்னாவ.
ம் பாத்தியா, அதனால தானே வாங்கல. சித்தப்பா கூட தான் இப்ப வந்தேனா ஏதாவது வாங்கணும்னு சொல்லி வண்டி நிறுத்தினா நொய்யி நொய்யின்னு ஏதாச்சும் சொல்லுவாவ. அவியலுக்கு தெரியுமா பிள்ளைக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுன்னு? சும்மா அந்த காலத்து ஆட்கள் மாதிரி ஏதாவது ஒண்ணு சொல்லுவாவ. அதான்டா உன் மாமியார் மாதிரி.
ஆமாமா, அதுவும் சரிதான் சித்தி, என் மாமியாரும் அப்படிதான். நல்லா உரப்பா சமைச்சுதாங்கன்னு சொன்னா ஒரு உரப்பு கூட போடாம வெறும் சப்புன்னு சமைச்சு தர சித்தி.
அப்படியேடா, அதான் சுத்தி வந்துட்டேல்ல. உனக்கு இனி எப்படி பிடிச்சதெல்லாம் சமைச்சு தரேன், நீ பாத்துக்கிட்டே இரு.
அப்படியே சித்தி, என்ன கேட்டாலும் செஞ்சு தருவீங்களோ?
ம் செஞ்சு தரேன்டா. செல்லத்துக்கு என்ன வேணும்?
சித்தி அது வந்து முட்டை பிரியாணி வாத்து பிரியாணி.
அவ்வளவுதானே, அரை மணி நேரத்துல செஞ்சு எடுத்துட்டு வரேன்டா.
சித்தி நான் இன்னும் சொல்லி முடிக்கல, இருங்க. காடை வறுவல், கவுதாரி குழம்பு, அப்புறம் மட்டன் கோலா உருண்டை, எறா தொக்கு, சொரா புட்டு, பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ், புறா சூப்பு, எறா ஒரு கப்பு.
என்னது கப்பா?
ஆமா சித்தி, சேலடு சித்தி, சேலடு. எறாவுல தேனை ஊத்தி கொஞ்சம் பழத்தெல்லாம் வெட்டி தூவி கொண்டு வாங்க.
என்னது யாராவலையா?
ஆமா சித்தி, வேக வைக்காம கொண்டு வந்துடுறாங்க. நல்லா வேக வச்சு அதுல வெட்டி போட்டு எல்லாத்தையும் எடுத்துடுவாங்க.
ஆ சரி.
சித்தி சென்னாக்குன்னி ஜூஸும் பூச்சி மீன் பால்கோவும் மறந்துடுறாங்க.
என்னது சென்னங்குடியில ஜூஸ், பூச்சி மீன்ல பால்கோவாவா?
ஆமா சித்தி, ஆட்டுக்குடல்ல தான் பால்கோவா செய்ய சொல்லலாம்னு நினைச்சேன். சரி, அதெல்லாம் நிறைய வாட்டி தின்றுருக்கேன், கொஞ்சம் டிஃபரெண்டா திங்கலாமே தான் இதை சொல்லியிருக்கேன் சித்தி. போங்க சித்தி, ரொம்ப பசிக்குது, சீக்கிரமா செஞ்சு எடுத்துருவாங்க. அதுவும் இந்த பேரெல்லாம் சொன்னோன்னே எனக்கு ரொம்ப பசிக்குது சித்தி, சீக்கிரமா வாங்க.
ஆ சரி சரிம்மா, தப்பு பாரேன்.
சித்தி சமையல்ல இன்னைக்கு ஒரு புடி. ஐயோ, ஐஸ்கிரீமை சொல்லாம விட்டுட்டேனே. சித்தி கொடுக்கு மீன் ஐஸ்கிரீமை மறந்துடாதங்க.
சரி, இது மனுஷியா இல்ல மாடா? இவ்ளோ ஐட்டத்தை கேட்க திங்கிறதுக்கு வயித்துல இருக்கிற குழந்தைய இல்லைன்னா குட்டிச்சாத்தானா? சரியான பூதத்தை வயித்துல வச்சிருப்ப போல இருக்கே, இப்படி முழுங்குது. செல்லம்மா, ஏ செல்லம்மா, நான் தான் ராசதிகா. நீங்களா? ஆமா செல்லம்மா, எதுக்கு இப்படி பயந்து போய் நிக்கா? அது ஏன்க்கா கேக்குறியான்னு நெட்டச்சிக்கிட்ட பேசலான்னு போனேனா, அவ ஒரு விஷயம் சொன்னாக்கா அதை கேட்டு ஆடி அசந்து போயிட்டேன். என்ன விஷயம் சொன்ன செல்லம்மா? அவகிட்ட போய் பேச்சு கொடுத்து எப்படியாவது வயித்துல குழந்தை இருக்கா இல்லன்னு தெரிஞ்சிட்டு வந்தேன்னு உன்னை சொல்லி அனுப்பி விட்டேன். நீ என்னத்த போய் கேட்டா? ஏக்கா உனக்கு ஏதாவது பிடிக்கணும் சொல்லுமா, நான் சமைச்சு தரேன்னு ஒரு வார்த்தை தான் கேட்டேன். ஏன்னா பிடிச்சதெல்லாம் செஞ்சு கொடுத்தா இவ ரொம்ப பாசமா இருக்கான்னு நினைச்சிட்டு உண்மையில சொல்லிடுவா பத்தியில. அதுக்காக தான்க்கா ஒரே ஒரு வார்த்தை தான் கேட்டேன். அவ இந்த உலகத்திலே இல்லாத ஐட்டம்லாம் கேக்காக்கா. சென்னாங்குடியில ஜூஸ் வேணுமா, பூச்சி மீன்ல பால்கோவா வேணுமாக்கா? எப்படிக்கா இதெல்லாம் செய்ய முடியும்? சரி, அவ சொன்னா நீ வேற கேட்டு வந்து என்கிட்ட சொல்லியா போல. கேட்டாலே அருவருப்பால இருக்கு. பூச்சி மீன்ல பால்கோவா செஞ்சு யாராவது திங்க முடியுமா? ஏக்கா அவ திங்கிறதுக்கு தான்க்கா கேக்கா. அவ சரியான சோத்து மாடு, எல்லாத்தையும் கேப்பா. நீ அதை கேட்டுட்டு வந்து என்கிட்ட சொல்லிட்டு இருக்கா போல. ஏக்கா இது மட்டும் இல்லக்கா, இன்னும் நிறைய கேட்டா. சரி வாய மூடு. இந்த ரெண்டு ஐட்டத்தை கேட்டேன் எனக்கு தலையெல்லாம் சுத்திட்டு. ஏக்கா முழுசா கேட்டேன் எனக்கு அப்படின்னா எப்படி இருக்கும்? மாசமா இருக்கவ எப்படிக்கா இப்படி எல்லாம் திம்பா? எனக்கு அதான் சந்தேகமா இருக்கு செல்லம்மா. என்னத்தை கொடுத்தா தின்றுவா போல. ஏக்கா ஒருவேளை இவ வயித்துக்குள்ள இருக்க பிள்ளைக்கு இந்த மாதிரிலாம் திங்க சொல்லி ஆசை வருமோ? சரி நல்லா வர, அதென்ன பிள்ளையா இல்லைன்னா முதலையா? இப்படி எல்லாத்தையும் அள்ளி போட்டு முழுங்கிறதுக்கு அவதான் இப்படி வெரைட்டி வெரைட்டியா சாப்பிடுறதுக்கு கேட்டிருப்பா. சரியான தீனி மாடு. மம்மி பிரியங்கா, என்னம்மா நீ மட்டும் வந்திருக்கா? மாப்பிள்ளை எங்க? மம்மி எல்லாரும் தான் வந்திருக்கோம் மம்மி. உன் புருஷனுமா வந்திருக்காவே? எங்கம்மா இருக்காவே? அவியில காணோம், நீ மட்டும் வர. மம்மி இங்க யார் வந்தாங்க? அந்த சரோஜாவோட மம்மி வீடு இருக்குல்ல குடிசை, அந்த குடிசையில தான் எல்லாரும் தங்கணுமா, அங்கதான் சமைக்கணுமா, அங்கதான் திங்கணுமா, அங்கதான் தூங்கணுமா. அங்கேயே நீ உன் புருஷனை கூட்டிட்டு இங்க வர வேண்டியதானே? நான் எங்க மாமா வீட்டுக்கு போறேன்னு சொன்னேன் மம்மி. ஆனா அந்த கிழுக்காம்பட்டி நீ இங்கதான் இருக்கணும்னு சொல்லிடுச்சு. இப்போ எல்லாரும் வளகாப்புக்கு தேவையான பொருள் வாங்க போயிருக்காங்க மம்மி. அவங்க எல்லாத்தையும் வாங்கிட்டு வரதுக்குள்ள நான் அந்த வீட்டுல உட்கார்ந்து சமைச்சு வைக்கணுமா? என்னது அந்த வீட்லயா? ஆமா மம்மி, அந்த கிழுக்காம்பட்டி அப்படிதான் சொல்லிட்டு போகுது. அந்த குடிசை வீட்டுக்குள்ள கடந்து நான் சமைக்கணுமா, அதை அவங்க எல்லாரும் சாப்பிடணுமா? அது ஒரு வீடு, அந்த வீட்டுல உட்கார்ந்து நான் எப்படி மம்மி சமைப்பேன்? என்னை எப்படியாவது அந்த வீட்டுல வச்சு வேலை வாங்கணும்னு பாக்குது அந்த கிழுக்காம்பட்டி. அந்த வீட்டுலதான் என்னை வேலை வேலைன்னு போட்டு கொள்ளுதுன்னு பார்த்தா இங்க அதை விட அதிகமா இருக்கு மம்மி. நாங்க ஒரு வேலையுமே செய்யல, அப்படியே போட்டுட்டே நான் இங்க வந்துட்டேன் மம்மி. ஐயோ மாமியார் ஏதாவது சொல்ல போறாங்க பிரியங்கா. உன் புருஷன் வேற இருக்காருங்க. ஆமா ஆமா, வீட்டை விட்டு வெளியே துரத்தியே போறாங்க பிரியங்கா. வளகா போதுமா, கண்ணீர் வடிச்சிட்டு நிக்காத. போமா அந்த வீட்டுல போய் எதையா சமைச்சு வை. என்னால அந்த வீட்டுல போய் சமைக்க முடியாது. அது ஒரு வீடு, அங்க போய் நீ வேற சமைக்க சொல்றீங்களா நீங்களா? இங்க பாரு பிரியங்கம்மா, அப்புறம் நீ துரத்தி விட்டாவனா உங்க அம்மைக்கு தானே கஷ்டம். ஏற்கனவே கஷ்டப்பட்டு உன்னை அந்த வீட்டுல சேர்த்து வாழ வச்சிருக்காவ, மறுபடியும் அவியல் கஷ்டம் கொடுத்துறாதம்மா. ஒழுங்கா நல்ல பிள்ளையா போய் சமைச்சு அவியலுக்குலாம் சாப்பாடு போடு. அப்பதான் நீ அந்த வீட்டுல நல்லபடியா வாழ முடியும். இங்க பாருங்க, எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியும். நீங்க நீங்க ஒண்ணும் எனக்கு எதுவும் சொல்லாண்டா. பிரியங்கா ஆத்தால மாதிரியே சரியான திமிரு பிடிச்சது. நம்ம பிள்ளை மாதிரி நினைச்சிட்டு ஒரு அட்வைஸ் பண்ணா கூட கேட்க மாட்டேங்க. பிரியங்கா செல்லமா சொல்றேன் சரிதானே? உன்னைய துரத்தி விட்டாங்கன்னா என்ன பண்ண? ஏற்கனவே உங்க அப்பாவைய கையில கால்ல விழுந்து அந்த வீட்டுல உன்னைய சேர்த்து வச்சிருக்காவ. மறுபடியும் நீ இப்படி பிரச்சனைன்னு வந்து நிக்காத பிரியங்கா. சும்மா சும்மா அவிய கால்ல கையில வந்து எங்களால உழ முடியாது. போமா, அந்த வீட்டுல போய் சமையல் பண்ணு. மம்மி என்ன சொல்றீங்க மம்மி? அந்த வீட்டுல போய் நான் சமைக்கணுமா? முடியவே முடியாது. பிரியங்கா உன் மாமியார் வந்த உடனே நீ ஏசுவாவில்ல, அதுக்குதான் மம்மி இங்க வந்தேன். இங்க வந்தா மட்டும் எல்லாம் சரியா போயிருமா? எங்களையும் சேர்த்துதான் ஏசுவாவ. அது இல்ல மம்மி, அத்தை எப்படியோ சமைச்சிருப்பாங்கல்ல, அத்தைகிட்ட சாப்பாடு வாங்கிட்டு போய் அங்க கொடுத்துறேன் மம்மி. ஆமா பிரியங்கா, இதுவும் நல்ல ஐடியா தான். வா பிரியங்கா, உங்க அத்தை என்ன சமைச்சிருக்காங்கன்னு பார்த்து அவிய வரதுக்குள்ள கொண்டு போய் அங்க வச்சிருவோம். இல்ல இங்க இருந்து சாப்பாடு இருக்கிறது பார்த்தா அதுக்கு ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்க. ம் ஓகே மம்மி. சரி, ஆத்தாள் மாவுல ஒரே மரத்தமா இருக்காள்வே. இந்த பிரியங்காவும் இப்படியே இருந்தானா இவளோட புருஷனை இன்னொருத்தையும் கூட்டிட்டு ஓடிடுவாரு. அப்புறம் ரெண்டு பேரும் ஒன்னால நான் கேட்டேன் என்னால நீ கேட்டேன்னு உட்காந்து பாட்டு பாடிட்டு இருக்க வேண்டியதான். பெத்த பிள்ளைய தப்பு செஞ்சா பெத்த தாய் தான் சொல்லி திருத்தணும். அது கூட இந்த பொம்பளைக்கு தெரியல. இதுக்கே நானும் என் பிள்ளையுமே பரவாயில்ல. எம்மாடி மருமவளே, இந்தம்மா ஜூஸ் குடி.
எத்தே எனக்கு இப்ப ஜூஸ் வேண்டாம், பசிக்கவே இல்ல, வயிறு ஃபுல்லா இருக்குதே.
அப்படிதாம்மா இருக்கும், செத்த நேரத்துல பசி வந்துரும். இந்தம்மா ஜூஸ் குடிச்சிட்டு உட்காரு, நான் போய் சமைக்கேன்.
வேண்டாம் தே, எனக்கு பசிக்கலன்னு சொன்னேன்ல, நீங்களே குடிச்சிருங்க.
எனக்கு எதுக்குமா, நீ தான் குடிக்கணும். இந்த மாதிரி நேரத்துல நல்ல ஜூஸ் குடிச்சாதான் பிள்ளைக்கு நல்லது. குழந்தைக்கு ஜூஸ் போட்டேன், அப்படியே உனக்கு ஒரு கிளாஸ் எடுத்துட்டு வந்திருக்கேம்மா. வேண்டாம்னு சொல்லாத, என்ன பீடி குடி. வேணும்னா ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டு வேற குடிக்கிறியா?
ஆ சரிதா.
இதுல வச்சிட்டு போறேன், மறக்காம எடுத்து குடிச்சிருமா.
ஆ சரிதா, குடிச்சிருக்கேன்.
அப்புறம் இந்த செல்லம்மா வீட்டுக்கு வந்திருக்காம்மா, என் தம்பிய கூட்டிட்டு வந்திருக்கா. நாளைக்கு உனக்கு வளகாப்புல, வீட்டுல ஏகப்பட்ட வேலை இருக்கு, அதனால இன்னைக்கே வந்தேன்னு சொல்லி வந்து இருக்கா. அவ வந்து ஏதாவது கொடுத்தானா வாங்கி குடிக்காதம்மா.
ஏத்தே அவியலெல்லாம் வீட்டுக்குள்ள எதுக்கு சேர்க்கறிய? வந்தவன அனுப்பி விட வேண்டியதானே உடனே.
என் தம்பி கூட வந்திருக்காம்மா, அவனை நான் வேண்டாம்னு சொல்லி ஒதுக்க முடியுமா? நான் யாரையும் சந்தேகப்படல. நீ அவளை சொன்ன பிறகு என்னால் சந்தேகப்படாமலே இருக்க முடியல. அதுக்காக வரப்பாரமா இல்லைன்னு போக முடியாது. அதுக்குதாம்மா வாங்கிட்டு சொல்லியே, நீ பார்த்து பக்குவமா நடந்துக்க. அவ ஏது கொடுத்தாலும் வாங்கி சாப்பிடாத, இங்க வந்தாலும் எழுந்து நீ வெளியே வந்துரு.
பூனை மடியிலே கட்டிட்டு தெரிஞ்ச மாதிரி தெரியும் சொல்றிய.
இன்னைக்கு ஒரு நாள் தானம்மா, நாளைக்கு ஃபங்க்ஷனு. அது முடிஞ்ச உடனே அவிய அவிய வீட்டுக்கு போயிருவா. அதுக்கு பிறகு எந்த பிரச்சனையும் இல்ல. நீ பாட்டுக்கு இங்க இருக்கலாம்.
என்னது இங்க இருக்கலாமா? அது எங்க இருந்து போறவள இல்லையா? நான் நாளைக்கு வளகாப்பு முடிஞ்ச எங்க அம்மா வீட்டுக்கு போயிருவேன்.
அதெல்லாம் எதை எப்படி பண்ணணும்னு எனக்கு தெரியும். நீ வாட்டுக்கு இரு. சரோஜா சரோஜா வா பச்சைக்கிளி வா. என்ன உள்ள வரும்போதே சரோஜானே கூப்பிட்டு வர? அகிலாண்டம்மா, ஆளில் நின்று உங்களை தான் கூப்பிட்டேன், சத்தமே இல்லை. அதான் சரோஜாவை பார்ப்பதற்கு வந்துவிட்டேன். ஏய் சரோஜா, எப்படி இருக்கிறாய்?
ம் நான் நல்லா இருக்கேன் பச்சைக்கிளி, நீ எப்படி இருக்க?
ம் நான் நன்றாக இருக்கிறேன் சரோஜா. சரிம்மா, ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருங்க, நான் காபி போட்டு எடுத்துட்டு வரேன். ம் சரி அகிலாண்டம்மா. என்ன சரோஜா, வயிறு வீங்கி விட்டது?
பச்சை கிளி
சும்மா சும்மா கூறினேன். சரோஜா, வயிறு பார்ப்பதற்கு ஏழு மாசம் போல் தெரியவில்லை, பத்து மாதம் போல் இருக்கிறதே. ட்வின்ஸா?
இல்ல இல்ல தெரியல எனக்கும்.
டாக்டரிடம் கேட்கவில்லையா?
டாக்டர்கிட்ட பிள்ளை எப்படி இருக்குன்னு கேட்டா நல்லா இருக்குன்னு சொல்லுவாவ. அதுக்கு மேல வேற ஒண்ணும் நான் கேட்கவும் இல்ல, அவியலும் சொல்லலையே.
ம் அப்படியா சரோஜா, சரி சரி. வளைகாப்புக்கு உங்க அம்மாவும் என்னை அழைத்தார், உங்க மாமியாரும் என்னை அழைத்தார்.
அப்படியா? நானும் அழைக்கிறேன், கண்டிப்பா வந்துரு.
வராமல் இருப்பேனா? நாளைக்கு விடிந்ததும் ஓடி வந்து விடுவேன். வளைகாப்புக்கு சமையலே நாங்கள் தான்.
என்ன சொல்ற பச்சைக்கிளி, நீங்க தானே?
ஆமாம், நான், என் மாமியார், என் அம்மா, என் அண்ணி, ரோஜா பூ, ஷில்பா மற்றும் ஊர்க்காரர்கள் அனைவரும் வந்து காலையிலேயே சமைக்க ஆரம்பித்து விடுவோம். புளியங்கா, ஏ புளியங்கா, என்ன என்ன நொன்னு சமைச்சிட்டியா? காசு எடுத்து கொண்டாடி எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து வை. எடுத்துட்டு வாரேன். ஓ சமைச்சிட்டியோ? ஆமா சமைச்சிட்டேன். ஆமா என்ன சமைச்சு வச்சிருக்கா? எடுத்துட்டு வரேன், சாப்பிட்டு கண்டுபிடிச்சுக்கோங்க. இங்க என்ன பாட்டியா நடக்கு சாப்பிட்டு பார்த்து கண்டுபிடிக்க? என்ன சொல்லிட்டு போறா? சமைச்சது இவளுக்கு தெரியாதாக்கோ? எப்படியோ முட்டை கஞ்சி சோட்டை பொங்கி வச்சிருக்கா, அது வரைக்கும் சந்தோஷம். அள்ளி போட்டு சாப்பிட்டுருவோம். சரத் பாபு பாட்டுப்பா பாட்டு வை.
அம்மா சாப்பாடு எதுவும் வாங்கிட்டு வரணுமா? நானும் அப்பாவும் போய் வாங்கிட்டு வரட்டுமா?
வேண்டாப்பா, உன் பொண்டாட்டி சமைச்சிட்டாளாம். நீ போய் கையை காலை கழுவிட்டு வா, சாப்பிடுவோம். அப்பாவையும் வர சொல்லுப்பா.
என்னது பிரியங்கா சமைச்சிட்டாளா? அம்மா ஆச்சரியமா இருக்கு.
எனக்கும் அதாம்பா தெரியல, ஆச்சரியமா தான் இருக்கு. சாப்பிட்டு பாப்போம்.
ம் சரிங்கம்மா.
இவ சமைச்சிருப்பான்னு எனக்கு நம்பிக்கையே இல்லையே.